Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. முத்துப்பாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா வேற சொல்லியிருந்தாலே ஏதோ ஒரு கிஃப்டோட வாங்கிட்டு போகணுன்னு. என்ன வாங்கலாம், எஸ்கேக்காக என்ன வாங்கி கொடுக்கலாம், முத முதல்ல வாங்கி தர போகிறோம். அவள் எந்த விதத்துலேயும் வந்து எதிர்பார்ப்பே இல்லாத பொண்ணு. அவள் ஆசையை நிறைவேற்றணும்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு யோசனையே வேணாம், புடவை வாங்கிட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு கிராண்டான பட்டு புடவை வந்து வாங்கிட்டு வந்து போகிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்க. டேய், உன் ஒய்ஃப் எதுவாக இருந்தாலும் வந்து கூப்பிட வேண்டியது தானே, எதுக்கு எடுத்தாலும் வந்து என்னையே கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் உன்கிட்ட தான் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். நீ தானே எஸ்கேக்கு பிறந்த நாள் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க சொன்னேன், அதனால தான் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நீயே போய் எஸ்கே கிட்டே கொடுத்துரு சரியா? டேய், இதை நான் கொடுக்கணுன்னா நானே காலையில் வந்து எஸ்கேயை கூட்டிகிட்டு போயிட்டு எதாவது வாங்கிட்டு கொடுத்துருக்க மாட்டேனா? நீ தானடா அவனோட வீட்டுக்காரன், நீ தானடா கொண்டு போய் கொடுக்கணும். என்னம்மா சொல்கிறீங்க? நானா? எதுவாக இருந்தாலும் நீயாச்சு உன் பொண்டாட்டியாச்சு. எஸ்கே இங்கே வா, எந்த வேலையாக இருந்தாலும் போட்டுட்டு வான்னொன்னே, அத்தை என்னத்த மாவு கரைச்சிட்டு இருக்கேன், ஏண்டி கையை அலம்பிட்டு சுத்தமாக வாடி அப்படின்னு சொல்லும்போது கையை அலம்பிட்டு அப்படி வந்துடுறாங்க அந்த இடத்துல. எதுக்கு அத்தை, எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் சவுந்தரபாண்டி வந்து பார்க்குறாங்க. உன் புருஷன் உனக்காக ஆசையாக வந்து ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான், என்ன ஏதுன்னு பாருன்னொன்னே, என்னம்மா எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க, நீ பிரித்து பாருன்னொன்னே பட்டு புடவை இருக்குது, இந்த நிறம் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. மாமா எப்படி மாமா உங்களுக்கு தெரியும் எனக்கு இந்த கலர்னா அம்புட்டு பிடிக்கும், உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிச்சு? முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. உனக்கு பிடிச்ச கலரில் நான் ஒன்றும் எடுக்கல, எனக்கு பிடிச்ச கலரில் தான் பட்டு புடவையை நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். அப்படியா மாமா, அப்போனா உங்களுக்கும் எனக்கும் ஒரே டேஸ்ட்டு தானா, இது தெரியாமல் போச்சே இத்தனை நாளா அப்படின்னு சொல்லும்போது எசுக்கு எனக்கா ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாமா செய்யணும் சொல்லுங்க, செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம எசக்கி. நாளைக்கு நீ இந்த புடவை வந்து கட்டிட்டு வரியா, கோயிலுக்கு வந்து போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாமா, எனக்கு மாமாவை ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லிடு அத்தை. ஏய், அதை நீயே சொல்ல வேண்டியதானே உனக்கு இந்த புடவையை பிடிச்சிருக்குன்னு. நான் ஒன்றும் புடவையை பிடிச்சிருக்குன்னு சொல்லலையே, எனக்கு என் மாமாவை பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னேன். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து நான் என்னப்பா பஞ்சாயத்தா பண்ணணும், எதுக்கு எடுத்தாலும் ரெண்டு பேரும் டேரெக்டாக பேசாமல் என்ன வச்சே பேசிக்கிட்டு இருக்கீங்க. எசக்கிக்கு ஏதாவதுன்னா ஏன் மூலியமாக முத்துப்பாண்டி கிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், முத்துப்பாண்டி ஏதாவது எசக்கி கிட்ட சொல்லணும்னா ஏன் மூலியமாகவே வச்சு சொல்லணும். ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே, டேரெக்டாக பேச வேண்டியதானே. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இதெல்லாம் பார்க்கவே பிடிக்கல. அக்கா சொன்னப்பையும் வந்து திட்டம் போட்டு இவ்வளோ பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருக்கணும். எல்லாம் ஏன் பையனும் சண்முகத்தை நினச்சிருந்தான் எனக்கு ரொம்ப கவலையாக போச்சு. இப்போ என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ராசி ஆகிட்டாங்க, இதெல்லாம் செட்டே ஆகாதே, என்ன பண்ணுறது? அந்த புடவையை பார்த்து பார்த்து வேற எசகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறா. அவள் சந்தோஷமாக இருக்காது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அந்த புடவை இருந்தால் தானே நீ நாளைக்கு அந்த புடவையை வந்து கோயிலுக்கு வந்து கட்டிட்டு போவேன். அந்த புடவையை இல்லாமாக்கிடுறேன். அப்போனா நாளைக்கு பிறந்த நாள் அதுவுமா நீ வருத்தப்படுவ இல்லை, அதான் எனக்கு வேணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எசக்கி அங்கே புடவையை எங்கே வைக்கிறான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எசக்கி வந்து யாருக்கும் தெரியாமல் ஃபாலோ பண்ணுறாங்க. ஜன்னல் வழியாக பார்க்குறப்ப கபோர்டுக்குள்ளே அந்த பட்டு புடவையை வைக்கிறாங்க. கபோர்டுக்குள்ளே தானே இருக்குது, எல்லோரும் தூங்குறப்ப நான் வரேன், நான் வந்து அந்த புடவையை வந்து எடுக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. அப்போன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து நினச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த புடவையை தான் நம்ம இல்லாமாக்கிட்டோமே, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எசக்கி வாமா ரெடி ஆகிட்டியா, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். சரி மாமா அப்படின்னு சொல்லும்போது அந்த புடவையோட கட்டிக்கிட்டு மாசா வந்து நிற்கிறாங்க நம்ம எசக்கி. உங்கள் புள்ள வாங்கி கொடுத்த புடவை எவ்வளோ சூப்பராக இருக்கா, பிடிச்சிருக்கா உங்களுக்கு, இது ஏன்டி என்கிட்ட கேட்குற? இதை பார்த்தோன்னா சவுந்தரபாண்டிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. இன்னொரு வருத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருப்பான்னு பார்த்தா என்னடா அது, இவ இப்படி சந்தோஷமா சிரிச்சமோமா வந்துட்டு இருக்கா, எப்படி இந்த புடவை வந்து வந்திருக்கு, நேற்று இந்த புடவை தான் எடுத்தனா இல்லை தூக்கத்தில் வேற எதுவும் புடவை எடுத்தனா, இல்லையே இந்த புடவை தானே எடுத்தேன், கன்ஃபார்ம் பண்ணனே, அப்புறம் எப்படி இதெல்லாம் சாத்தியம்? அப்போனா முத்துப்பாண்டி வந்து 2 புடவை வாங்கி வச்சிருந்தானா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.